பாருங்க எவ்வளவு பெரிய பன்னீர் ரோஸ்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா. இதோட வாசனை அதை பாருங்க. இந்த வாசனைக்குள்ளே எனக்கு மயக்கத்திலேயே ஜுரமே போயிடுச்சுங்க. சூப்பரா. செம வாசனைங்க. இதை வந்து நம்ம சாப்பிடலாம் வெறுமனே நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனா இதோட நுகர்தலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்க பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்கு இல்லைங்களா. இது வந்து செடியில இருந்து பறிச்சுட்டு வீட்டுல போய் வச்சோன்னே வீடு வாசனையா இருக்கு. ஆனா கூடிய சீக்கிரத்துல இது வந்து வாடி போகுது, அதான் ஒரு கவலை. இதை பாருங்க, மை garden ல கொடுத்த இது பேர் என்ன செடி, என்ன பூச்செடி, ஐயோ பூச்சி, இது ராமேஸ்வரம் மல்லி. இது அதுதானன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பூ பூத்திருக்குங்க. இது கொஞ்சம் பெருசானாதான் இதோட பூக்களோட அளவு கொஞ்சம் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேங்க. பார்க்கலாம் இன்னும் வளர்ச்சி வந்த பிறகு. அதுக்கப்புறம் அந்த ரோஜாவை கட் பண்ணிக்கலாமாப்பா? இதை பாருங்க, காத்தோட்டம் அதிகமா இருக்கிறதுனால இந்த ரோஜா பூலாம் வாடிடும். நாளைக்கு வேற கலர்ல மாறும். அது அப்படியே விட்டுடலாமா? 2 நாளைக்கு, நாளைக்கு ஒரு நாள் விட்டுட்டு மண்டே பறிச்சோம்னா ரெட்டா மாறிடும். வேணாமா? சரி விடு, பறிச்சுட்டேங்க நான். இந்த எல்லோ வந்து கொஞ்சம் பூக்கத்துக்கு இருக்கு, ஆகையினால இதை நான் பறிக்கலைங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த பூக்களோட சேர்ந்து பாருங்க எவ்வளவு சூப்பரா இல்லைங்களா. எங்க வீட்டுல ரோஜா பிடிக்காதுதான், இருந்தாலும் அது அழகா இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அது கொஞ்சம்.